தினம் ஒரு திருப்பாவை திருப்பாவை பாசுரம் இருவதின் விளக்கத்தை பார்க்கலாமா முப்பத்து முக்கோடி தேவர்கள் இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் முன்னதாக சென்று பக்தர்களின் துடைக்கும் கலியுக தெய்வமே நீ எழுவாயாக நேர்மையானவனே ஆற்றல் மிக்கவனே பகைவர்களுக்கு வேர்வெகை பெருக்கெடுக்கும்படி செய்யும் எழுவாயாக பொற்கலசம் போன்ற மென்மையான தனங்களையும் பவள செவ்வாயும் சிற்றடையும் கொண்ட நப்பினை பிராட்டியே லக்ஷ்மிக்கு நிகரானவளே துயில் எழுவாயாக எங்களுக்கு விசிறி கண்ணாடி ஆகியவற்றையும் உன் கணவனாகிய கண்ணனையும் தந்து இப்பொழுதே எங்களை அருள்மனையில் நனைய செய்வாயாக கண்ணனின் திருகுணங்களையும் நப்பினையின் அழகையும் வர்ணிக்கிறார்கள் ஆயர் குலப்பெண்கள் கண்ணன் கடவுள் அவன் எல்லோருக்கும் பொதுவானவன் அவன் நப்பினைக்கு மட்டும் சொந்தமானவன் என்று எடுத்துக்கொள்ள முடியாது என்பதால் அவனையும் கேட்கிறார்கள் ஊக்கமும் தட்டொளியும் ஆகிய விசிறியையும் கண்ணாணிக்கையும் ஏன் கேட்கிறார்கள் விசிறினால் காற்று வரும் மட்டுமல்ல அருகில் இருப்பவனுக்கும் சேர்த்து நம் செயல்பாடுகள் நமக்கு மட்டுமின்றி பிறருக்கும் பயன் தருவதாக அமைய வேண்டும் என்பதே இதன் உட்கருத்து கண்ணாடி உருவத்தை காட்டும் ஆனால் உருவத்தில் ஒட்டியுள்ள அழகையோ அழுக்கையோ தன்னில் ஒட்டி கொள்ளாது வாழ்க்கை என்றால் பட்டும் படாமலும் இருக்க வேண்டும் இந்த உடல் ஒரு வாடகை வீடு இதை எந்த நேரமும் காலி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்துடன் இருக்க வேண்டும் என்பதையே விளக்குகிறது ஆண்டாளின் கவித்திறமையில் ஒளிந்துள்ள மறைபொருளுக்கு ஈடேது